ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆர்ட் ஃப்ளாஷ் ரிவ்யூ. இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இலக்கிய சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம இலக்கிய சீரியலில் என்ன விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி அம்மா ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்காங்க. இதை பார்த்ததும் நர்ஸு வந்து உடனே ஃபோன் பண்ணுறாங்க நம்ம இலக்கியாவுக்கு. ஃபோன் பண்ணி ரேவதி அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, நீங்கள் உடனே வந்து பார்க்கணும், ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம இலக்கியா வந்து பரபரன்னு போயிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து கௌதம் வராரு. கௌதம் வந்து நான் அர்ஜென்ட்டாக ஒரு ஆளாக போய் மீட் பண்ணணும், போய் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. நம்ம கௌதம் வந்து இந்த டைமில் நீ யாரை பார்க்க போகிற, இந்த டைம்லலாம் தனியாலாம் எங்கேயும் போகக்கூடாது, ரொம்ப ஆபத்து, அதனால நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் ஏறி போகிறாங்க. உடனே நம்ம கௌதம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் இங்கே இருங்க கௌதம், நான் போய் உள்ளே போய் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இலக்கியா மட்டும் போகிறாங்க. உடனே நம்ம கௌதம் என்னாச்சு, ஏன் நம்மள இங்கேயே விட்டுட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. அதனால் உடனே வெளியே நின்று நம்ம எப்படி உள்ளே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தாக்க இலக்கியா போயிட்டு ரூம்குள்ளே போயிட்டு ரேவதி அம்மா என்னாச்சு என்னாச்சு அத்தை அப்படின்னு போயிட்டு கேட்குறாங்க. என் புள்ளைய கூட்டிகிட்டு வந்தியா, என் புள்ளைய கௌதம் நான் பார்க்கணும், அவனை கூட்டிகிட்டு வந்தியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே என்னாச்சுன்னா அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டே இருக்காங்க. உடனே என்ட்ரி கொடுக்காரு நம்ம தலைவர் கௌதம். உடனே என்னடா என்னாச்சு ரேவதி அம்மா உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வந்துட்டியா கௌதம், நான் உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன், நான் கடைசி காலத்தில் உன்னை பார்த்துட்டு போயிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம கௌதம் இலக்கியா பார்த்து, இலக்கியா என்ன ஆச்சு உங்கள் ரேவதி அம்மாவுக்கு, ஏன் என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை, இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. உடனே நம்ம கௌதம் இலக்கியா வந்துட்டு அதை சொல்லணும் தான் நான் இத்தனை நாள் ரெண்டு நாளாக கஷ்டப்பட்டு இருந்தேன், என்னால் சொல்லவே முடியல, என்னன்னா இவங்க தான் உங்களுடைய உண்மையான அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் தேம்பி தேம்பி அழுறாருங்க. என்ன பேசுறதுனே தெரில. இத்தனை நாளாக நான் தேடிட்டு இருந்த அம்மா நீங்கள் தானா, என்கிட்ட ஏன் இது முன்னாடி சொல்லவே இல்லை இலக்கியா நீ அப்படின்னு இலக்கியா மேலே கோவம் பயங்கரமாக வருதுங்க. உடனே அந்த கோவத்தெல்லாம் கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம கடைசி நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆச்சு, ஏன் இவங்க இப்படி இருக்காங்க, இப்போ இந்த லாஸ்ட் டைம் மினிட்ல ஏன் இப்படி சொல்கிற, என்னாச்சு உங்களுக்கு, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, இவங்க இவங்க உங்கள் அம்மா தான், நீ இத்தனை நாள் தேடிட்டு இருந்த அம்மா இவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கௌதம் கேட்டதுக்கு, இவங்களுக்கு வந்து பிளட் கேன்சர், அது ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, இவங்களை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு நம்ம இலக்கியா. உடனே நம்ம கௌதம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப ஃபீலிங்கில் போயிட்டாருங்க.
அடுத்ததாக என்னன்னா, கோவம் வருது இலக்கியா மேலே பயங்கரமாக. இத்தனை நாள் என்கிட்ட ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சமாதானப்படுத்துறதுக்கு என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கௌதம் சமாதானமே ஆகலை. இதை சொல்லாமல் மறைச்சதுனால நீ என்கிட்ட இதுக்கப்புறம் பேசவே பேசாதன்னு இலக்கியா கூட சண்டை பிடிச்சிட்டு போகிறாருங்க. அதுக்கப்புறம் நீ வெளியே போ, நான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை பிடிச்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே முடிக்கிட்டு அவர் போய் அவங்க அம்மாவை கவனிச்சுக்கிறாருங்க. இது இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு அடுத்த அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய், டாட்டா.